மக்கள் சேவை கழகம் சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம். செங்கல்பட்டு மாவட்டம் போரமனூர் கிராமத்தில் மக்கள் சேவை கழகம் சார்பில் 78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்ட சார்பாக இலவச மருத்துவ முகாம் மக்கள் சேவை கழகம் நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலருமான GM Jothiraj தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சிக்கு விஜயகுமார் மற்றும் லட்சுமி ரகுராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், கண், காது, மூக்கு, தொண்டை, பல் மருத்துவம், ஆர்த்தோ, சக்கர நோய், குழந்தைகள் நலம் பரிசோதித்தல் ஆகியவை நடைபெற்றது. மேலும் இம்மருத்துவ முகாமில் சிறியவர் முதல் பெரியவர் வரை சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பரிசோதனைக்கு பிறகு தங்கள் உடல்நிலைக்கு ஏற்ப மருந்து மாத்திரைகள் பெற்று சென்றதுடன் மக்கள் சேவை கழக நிறுவனர் ஜோதிராஜ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். குறிப்பாக மக்கள் சேவை கழகம் கடந்த 20 ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுவதும் கல்வி, பொதுநலம், சமூக விழிப்புணர்வு போன்ற பல்வேறு சமூக சேவையில் சிறந்து விளங்குகின்றார்.
என்னோட பேர் ஜோதிராஜ், நிறுவன தலைவர், மக்கள் சேவை கழகம். 78ஆம் ஆண்டு சுதந்திர நல்வாழ்த்துக்கள். இந்த கழகத்தின் சார்பாக நிறைய தொண்டு செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ மருத்துவ முகாம் அங்கங்கே நிறைய இடத்துல இல்லாத இலவசமாக போய் சேராதனால நாங்கள் அங்கங்கே ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள் பேரமனூர் கிராமம் இலவச மருத்துவ முகாம் போட்டிருக்கோம். இது நிறைய இடத்துல சேரணும், அது எங்களோட ஆசை. பொறுப்பு, பொதுநலம், மக்கள் சேவை, இதை கருத்தில் கொண்டு நாங்கள் அதை கொண்டு போய் சேர்க்கிறோம். மக்கள் பயன்படுத்திக்கணும். அதுக்காக நாங்கள் கொஞ்சம் போராட வேண்டியிருக்கு. எல்லாருக்கும் இலவச மருத்துவ முகாம் ரீச் ஆகிறதுக்கு நாங்கள் பாடுபடுவோம். 20 ஆண்டு காலமாக இந்த சேவையை பண்ணிட்டு இருக்கோம். மருத்துவ முகாம் இல்லாமல் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். படிப்புக்கு சம்பந்தம் இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இது மேலே மேலும் எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து தொடரும்.
வணக்கம், என் பேர் லட்சுமி ரகுராம். நான் ஒரு சமூக சேவையை 20 வருட காலமா நான் மருத்துவ முகாம் பண்ணிட்டு இருக்கேன். பல வழிகளை நான் மருத்துவ முகாம் பண்ணி மக்களுக்கு மருத்துவத்தை கொண்டு போய் அடையணும், மருத்துவமே சென்று அடையாத கிராமத்துல மருத்துவம் போடணும், இலவச மருத்துவ முகாம் மக்கள் பயன்பெறுங்கிறது தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஜோதிராஜ்ங்கிறவர் என்னோட நண்பர், 20 கால நண்பர் அவர். அவர் வந்து மக்கள் சேவை கழகம்னு ஒண்ணு ஆரம்பிச்சு மக்களுக்கான பணிகளை நிறைய செஞ்சுட்டு வருகிறாரு. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையும் மகளிருக்கான உதவிகள், விதவை பென்ஷன் வாங்கி கொடுக்கறது, மகளிருக்கான சட்ட உரிமைகள், மகளிரோட பிரச்சனைகளை வெளியில கொண்டு வர்றதுக்கு மற்றும் குழந்தைகள் படிப்புல இருந்து பெரிய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வரையும் அவரால் முடிஞ்சதை நிறைய பண்ணிட்டு இருக்காரு. பொது சேவையில நிறைய பண்ணிட்டு இருக்காரு. மக்கள் தொடர்பு அவர்கிட்ட நிறைய இருக்கு. எங்க போனாலும் ஜோதிராஜ் அவர்கிட்ட போனா எங்களுக்கு நல்லது நடக்கும், அவர் மூலமா நாங்க வெற்றி அடைவோம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துலதான் நாங்க வந்து சரி மருத்துவ முகாம் போடணுமா அப்படின்னு சொல்லி நாங்க ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் போடணுங்கிறத நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சேவை வந்து கண்டிப்பா நாங்க தொடர்ந்து செய்வோம், தொடர்ந்து மக்களுக்காக போராடுவோம். தொடர்ந்து நாங்க இந்த சேவையை பல கிராமத்துல செஞ்சு நாங்க வெற்றி அடைவோம். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.